சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் ஆல் சப்ஸ்கிரைபர்ஸ் வெரி குட் ஈவினிங் ஹாபி வளான்ஸடு எல்லாருக்கும் காதல் தின வாழ்த்துக்கள் ஸோ உங்கள் வீடியோ நிஃப்டி பார்த்திடலாமா ஸோ மார்க்கெட் வந்து ஹையர் ஹைல இருக்குது சிக்ஸ் மந்த் சேட்டு சிக்ஸ் மந்தில் மார்க்கெட் வந்து சைடு மார்க்கெட் பார்த்தோம் ஓகேங்களா அட்வைஸ் வந்து லாஸ்ட்டில் என்ன பண்ணலாம் இதை போய்ட்டு சூஸ் பண்ணுங்கள் ரெக்டாங்கிள் சூஸ் பண்ணிட்டு இந்த ஹை இந்த லோ இதை மார்க் பண்ணிக்கோங்க இதை என்ன பண்ணுங்கள் அப்படியே போயிட்டு மந்த்லி சார்ட்டுக்கு மாற்றுங்க மார்க்கெட் நமக்கு இந்த ரேஞ்ச் போனால் தான் ட்ரேட் இப்போ வரைக்கும் ஓகேங்களா இந்த லோ டூ இந்த ஹை அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு பாயிண்ட்டு ரெண்டாயிரம் பாயிண்ட்டு தான் மார்க்கெட் வந்து நமக்கு லாஸ்ட்டு டூ சிக்ஸ் மந்த் ஒன் இயராக ட்ரேட் ஆகிட்டுருக்கு ஓகேங்களா இது வந்து ஆக்சுவலாக என்ன சாட்டு மந்த்லி சாட்டு ஒவ்வொரு கேண்டிலும் ஒன் மந்த்து ஒன்ஸ் தான் மார்க்கெட் இதுவாகும் அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா இதை நீங்கள் போய்ட்டு இன்னும் உங்களுக்கு கிளியரான வியூ வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் நம்ம வீக்லி சாட்டுக்கு மாற்றுங்க க்ளியராக தெரியும் ஆக்சுவலாக ப்ரிஜா ஹைய ஓகேங்களா ஆல் டைம் ஹை இந்த இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு ஆல் டைம் ஹையாக இருக்குது அதுக்கு மேலே மார்க்கெட் என்ன ஆகலை பிரேக் ஆகலை ஓகே नाट पार्थ दि ट्वेंटी सिक्स तौसन्ण्रेड अबव इन दि मार्केट सो रईट ना विच मार्केट विल बी ट्रेडिंग इन सैड वेस मार्केट साफ विल गेटिंग अद्क्रम को मंतली चार और टेक् दि थ्री मं चार ओके थ्री मंद्स चार्ट अर्थ लैम टेक दिशल And go to this the this chart. Okay, after we will go to take the this level, this zone. Okay, the support resistance levels. Go for the four-hour chart. We have a get clear view. Okay, first market will be starting for twenty-one thousand. टू थौज ओके दिशोट मार्केट हिर्जिंग टू ट्वेंटी सिक्स थोजेंड्री हंड्रेड अबोव ओके दिस रेसी मार्केट विमिंग दिस लेवल ओके लेवल। प्रीविय सपोर्ट ट्वेंटी थ्री थौसं थ्री हंड्रेड ओके अवटर मार्केट भी जस्ट मूविंग फॉर प्रीविय सपोर्ट ट्वेंटी फै ताउंड फै हंड्रेड आफ्टर मार्केट बी अगेन कन् विटेल मार्केट विटिंग प्रीविय सपोर्ट ओके अदर सपोर्ट ट्वेंटी वन थौंड నైన్ హండ్రెడ్ అండ్ ఎయిటీ సీస్ ఇరు తొలత్ ఎంపత్ ఎణి ఓకే సో ఇంత సపోర్ట్ సో మరటి మార్కెట్ ఓకే మార్కెట్ ఇట్ ఓకే ట్వంటీ సీస్ తౌసండ్ త్రీ హండ్రెడ్ ट्वेंटी सिक्स थ्री हंड्रेड मार्केट विरो मार्केट ट्रेडिंग सैड मार्केट इन ट्वेंटी फोर फाइव हंड्रेड टू ट्वेंटी सिक्स थ्री हंड्रेड ओके अगेन मार्केट विमिंग ट्वेंटी थाउजेंड Uh, you will note it for this uh, line um, levels 26,300, 24,500. This is you will note it. Um, what is happened right now? What is you will be expecting for next levels? Just you will go to higher time from analysis, weekly chart. चे मार्केट हायर है मार्केट सपोर्ट फॉर मार्केट भी ट्रेडिंग राइट नाउ

ओके मार्केट ट्रेडिंग ट्वेंटी ज्यूश नाइव टू न्यूशन ओके सो यू विल गो एंड टेक ट्रेड फॉर एवरी लो ट्वेंटी फोर थ्रेड टू ट्वेंटी फाइव ट्वेंटी फोर 500 फाइव हंड्रेड टू twenty six thousand four hundred twenty six thousand three fifty five okay this is for levels so twenty six thousand three three hundred and fifty five ट्वेंटी फोर थाउजेंड मार्केट विल भी ट्रेडिंग वॉट इज व्यू हैपन फॉर नेक्स्ट सारी अतट्री नेक्स्ट एंट्री विल बी दैट मीन दिस इज लो दिस इज हाई मार्केट विल बी रीटेस्ट ओके वि गो टेक ओनली टूमो ट्रेडिंग विटर दि ओन रील पोस्ट ओके शेर शार्टीडियो ओली बै ट्वेंटी ट्वेंटी फाइव तौजेंड फोर फार्टी ओके सो बिलो ओनली टेकट बिलोव செல் இருவத்தஞ்சாயிரத்தி நானூத்தி நாற்பது ஒன்லி என்ட்ரி போர் செல் இதுக்கு பிலோ வந்தா மட்டும் என்ட்ரி போங்க இல்லைன்னா செல் எடுக்க வேணாம் ஸோ மறுபடியுமே மார்க்கெட் சின்ன ஒரு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் ஆனால் ஹையர் டைம் ஓவர் ஓவரால் வந்து மார்க்கெட் வந்து மந்த்லியில் மந்த்லி சார்ட் ஓகே மந்த்லி சார்ட்டில் கொஞ்சம் சைடுவெஜாக தான் இருக்குது மார்க்கெட் ஆக்சுவலாக வீக்லி சார்ட் ஓகே டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்குது அப்படியே போய் டே சார்ட் ஸோ இதுக்கு பிலோ வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க இல்லைன்னா வெயிட் பண்ணுங்க என்ட்ரி வந்து எங்கே இருக்கலாம் அப்படின்னா டார்கெட் சூஸ் பண்ணிப்பாருங்க ஓகே ஸோ இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எண்பத்தாறு பிலோ ஒன்லி செல்டன் இது பிரேக் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் எது வரைக்கும் போகலாம் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இன்ஸ்டா ரேட் ஸோ இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தொம்போது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைட் வரைக்கும் போகலாம் அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் ஸோ இந்த லெவல்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது ஓகேங்களா ஓவரால் இதுதான் ஸோ நம்ம இதை வந்து ஆக்சுவலாக மார்க்கெட்டு ரொம்ப நாளாகவே இந்த லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்ருக்கு ஓகேங்களா ஸோ மறக்காமல் என்ன பண்ணுங்கள் போயிட்டு மந்த்லி த்ரீ மந்த்ஸ் சார்ட்டை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள் த்ரீ மந்த்ஸ் சார்ட்டை சூஸ் பண்ணிட்டு நமக்கு வேண்டியது இந்த சப்போர்ட் ரிசன்ஸ் அடுத்தடுத்து மார்க்கெட் மூவ் ஆகும்ல அந்த லெவல்ஸ் நோட் பண்ணிக்கோங்க சூஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஹையர் ஹை ஓகேவா ஹையர் ஹை மார்க் பண்ணிக்கோங்க அடுத்து சார்ட் அனல்ஸ் பண்ணது இல்லைன்னா இந்த லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இங்கே சின்ன ஒரு இருபத்தி மூணாயிரத்தி நானூறு இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தம்பது ஓகேங்களா சரி இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் இது முன்னாடியே இருக்கும் அந்த சார்ட்டு இதை மட்டும் மார்க் பண்ணிக்கங்க மார்க் பண்ணிட்டு சப்போர்ட்டேஷன்ஸ் நீங்கள் போயிட்டு கரெக்ட் செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஆக்சுவலாக சேஞ்சஸ்ஸே இருக்காது ஸோ மார்க்கெட் வந்து லாஸ்ட்டு ஜூன்லேருந்து ட்வெண்ட்டி ஃபைவ் ஜூன்லேருந்து இந்த ஜனவரி ஆக்ட்டில் ஓகேங்களா இந்த மா இந்த இதில் தான் ட்ரேட் ஆக ஆக்ட்டு தான் பாருங்கள் செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர் ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்ருக்கு ஸோ இந்த ஜூனில் தான் இருக்கு மறக்காம நோட் பண்ணிட்டு என்ட்ரி எடுங்க வீடியோ பிடிச்சி தான் என்ன பண்ணுங்கள் மறுக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்கள் அடுத்த வீடியோ எல்லாம் பார்ப்போம் பேங்க் நிஃப்டி வீடியோ நான் நாளைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் ஏதாவது ஸ்டாக்ஸ் வந்து அனாலிஸ் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன் ரீல்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம வந்து ரீல்ஸ் போஸ்ட் பண்ணுறதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து என்ட்ரி மிஸ் பண்ணிங்கன்னா எடுக்க முடியாது ஆக்சுவலா இதை நான் அப்படியே காட்டுறேன் டேட் சாட்டு இது ஒரு நல்ல என்ட்ரி ஓகேவா இருபத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரன்றது இங்கே வந்தோன்னே நல்ல என்ட்ரி ஓகேவா இந்த என்ட்ரி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா டார்கெட் எங்கே வந்துருக்கு பாருங்கள் இது ஒரு டார்கெட்டு சேம் டைம் இங்கே ஒரு என்ட்ரி எடுத்துருக்கீங்களா ஸோ இங்கே இங்கே வந்துட்டு ஆக்சுவலாக அங்கே என்ட்ரி எடுத்துகிட்டு இங்கே நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணாமல் விட்டிங்கன்னா என்ன ஆகிடும் ஸோ அதுதான் நீங்கள் எதாவது ஆப்ஷனில் டைப் பண்ணிட்டீங்கன்னா அந்த டைமுக்குன்றது இன்ஃபர்மேஷன்றது ரொம்ப முக்கியம் ஸோ அது கம்யூனிகேஷன்றதுன்றது இருக்கும் என் நம்மளோட ஒர்க்கு அது தான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு வேணுன்றவங்க யூஸ் பண்ணுங்கள் ரெகுலராக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது ட்ரேட் பண்ணுறாங்க அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஓகேவா ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க மெயில் அடி இருக்குது கமெண்ட்ஸில் இருக்குது ஓகே ஆடியோ வந்து நம்ம கொஞ்சம் கிளியராக இல்லைன்னு நீங்கள் அது லவுட் ஸ்பீக் நம்ம டேரக்டாக நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் ஸ்பீக்கர் ஒன்று யோஷ்லா இந்த பேசுகிற மாதிரி இருக்கும்ல ஸோ இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் யோஷ்லா எதுனால ஏதாவது நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள் எதுவும் வாங்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னா அதை சஜஸ் பண்ணுங்கள் ப்ரைஸும் கரெக்டாகவும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி இல்லைனா நம்ம ஏதாவது ஒன்று பை பண்ணுவோம் ஓகேங்களா ஸோ நான் அதை பார்த்துட்டு செக் பண்ணிட்டு பை பண்ணுறேன் ஸோ மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணுங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நன்றி வணக்கம்